அடுத்தபடியாக விஜய் சங்கர்.
தமிழ் என்று தமிழ், தமிழ் தாய் செல்ல பிள்ளை, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று தாரக மந்திரத்தை உருத்தாக்கி கொடுத்த நாம் வணங்கும் மனித தெய்வம் பத்மபூஷன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, நாளை தமிழகத்தை யார் ஆள வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடிய நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி புரட்சி அன்னியார் அவர்களை வணங்கியும், தருமபுரி மாவட்டத்தினுடைய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் அவர்களையும் வணங்கி, இன்று புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் எல்கேஎஸ் அவர்களையும் வணங்கி, மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படி என்று அன்னியார் அவர்கள் கூறினார். கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான நாள் தான். ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு அட்சய திதின்னு சொல்றாங்க. அட்சய திதினா என்ன? தங்கம். அந்த தங்கம் வாங்கி வாங்கி வைக்க வைக்க பெருகிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அந்த அட்சய திதி அன்று நம்ம சொக்கத்தங்கம் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு பதவி இந்த தருமபுரி மாவட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அட்சய திதி எப்படி தங்கம் வளர்ந்ததோ அதே மாதிரி இனிமேல் கேப்டனுடைய மறு உருவத்தில் தம்பி பிரபாகரன் அவர்கள் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்து மீண்டும் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்று தருமபுரி மாவட்ட சார்பாக கேட்டுக்கொண்டு, அன்னியார் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், வேற ஒன்றும் இல்லை, வேற எதுவும் நாங்கள் பேச விரும்பல. ஏன் என்று கேட்டால், நாம கூட்டணி வைக்கிறோங்க. கூட்டணி வைக்கும் போது என்ன சொல்றோங்க, அவங்கக்கிட்ட பேசி இருக்குங்க, நாம் வந்து எழுத்துப்பூர்வமாக அவன் எழுதி கொடுத்துருக்காங்க, நமக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோன்னு சொல்லி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் அவர் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றார். இனிமேலுக்கு எந்த கூட்டணியோட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நமக்கு எத்தனை பர்சன்ட் கொடுக்குறாங்க, எத்தனை சீட்டு கொடுக்குறாங்கன்றத வந்து நாமும் சொல்றதை விட அவங்கள சொல்ல வைக்கணும். அவங்கள சொல்ல வச்சாதான் மக்களுக்கு தெரியும், உல தமிழக மக்களுக்கு தெரியும். அது தயவு செய்து தலைமை கழகத்துக்கு என்னுடைய வேண்டுகோளாக நான் வைத்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தில் வந்து செயற்குழு பொதுக்குழு நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கேப்டன் அவர்கள் இந்த செயற்குழு பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று தருமபுரியில் ஏற்பாடு செய்துங்க. அதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் செஞ்சு மண்டபம்லாம் பார்த்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி இருக்கும்போது கேப்டனுடைய உடல்நிலை சரியில்லாத வெளிநாட்டிற்கு மருத்துவமனைக்கு சென்று விட்டார். அந்த செயற்குழு பொதுக்குழு வந்து நின்றுவிட்டது. மீண்டும் செயற்குழு பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று சொல்லும்போது அந்நியாரிடம் கேட்டபோது இந்த முறை தருமபுரி மாவட்டத்திற்கு அந்த வாய்ப்பை வழங்குகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முதல் கண்ண எல்லாருடைய தருமபுரி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாக தலைமை கழகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு அண்ணன் சுதீஷ் அவர்கள் கழகத்தினுடைய பொருளாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அந்நியார் அவர்கள் நன்கொடையும் கொடுத்துட்டார். வருகின்ற மாநாட்டில் தருமபுரி மேற்கு மாவட்ட சார்பில் என்னுடைய பங்களிப்பாக நன்கொடையாக இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் நன்கொடையாக நான் தருகிறேன். என்ன அது இருபத்தி மூணுன்னு சொல்லி நினைச்சுக்காதீங்க. ரெண்டு மூணும் சேர்த்துனா அஞ்சு, அஞ்சுனா ராசி, அண்ணனுக்கு ராசியான நம்பர்ன்றதுனால இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த, பேச வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பொதுக்குழு செயற்குழுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த இந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும், பகுதி கழக செயலாளர்களுக்கும், பேரூராட்சி செயலாளர்கள், அணிக்கழக நிர்வாகிகளுக்கும் இந்த மேடையின் சார்பாக அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.